அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பசுமை வெங்கடேசன் பேசுகிறேன். தேனி மாவட்டம் சுருளி அருவி அருகே வந்து இந்த தென்னந்தோப்பு இருக்குது. மொத்தம் வந்து 60 குழி, அதாவது 36 ஏக்கர். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 to 800 மரங்கள் இருக்குது. எல்லாமே காப்பு மரங்கள், நாட்டுக்காய் தான். ஒன்று ரெண்டு அங்கங்கே ஹைப்ரிட் இளநீ இருக்குது. இப்போதைக்கு அதில் வந்து 10 HP motor 3 இருக்குது. சுற்றி சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க.
ஓகேவா?
உள்ள வாழை பயிரிட்டுருக்காங்க. இப்போ வாழை கிடையாது, இப்போ தென்னை மரம் மட்டும்தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓட்டலாமா சார்? புரியுது.
ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு வந்து 8 லட்ச ரூபா மதிப்பு போய்கிட்டு இருக்குது.
தண்ணி எவ்வளோ விழுது, எத்தனை இன்ச்சு தண்ணி விழுது?
இப்போ கரண்ட்டில் போய்கிட்டு இருக்குது. இந்த தோப்பு யாருக்குனா தேவை அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கர் 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரில் வந்தீங்கன்னா மற்ற விவரங்கள்லாம், லொக்கேஷன் மற்ற எல்லா விவரங்களும் சொல்கிறோம். தரிசு ரேட்டில் ஒரு நல்ல இடம்.